என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4 பொது தமிழுக்கு ரிவிஷன் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அல்லது இப்போதான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க கூட 100க்கு 100 எளிமையா வாங்க. லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் டெய்லியுமே கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு 6/5/2024 அஞ்சாவது நோட்ஸை வெளியிட்டிருக்கோம். இன்னைக்கு டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதிகமான கேள்விகள் 4ல இருந்து 5 கேள்விகள் வெறும் 10 பக்கத்தில் கேட்குறான். ரொம்ப ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். அது என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, பகுதி ஈல 7வது தலைப்பா சிற்றிலக்கியம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் நிறைய டாபிக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த டாபிக் புது புக்கில் எங்கே இருக்குது, பழைய புக்கில் எங்கே இருக்குன்னு அழகாக வேர் டு ஸ்டடியை வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறமா அதற்கு குரூப் 4 தரத்தில் என்ன படிக்கணுமோ அதை 9 பக்கத்துக்கு நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த 9 பக்கம் நீங்கள் படிச்சிங்கன்னா மினிமம் 4ல இருந்து இல்லை 3ல இருந்து 4 கேள்வி 5 கேள்வி கட்டாயமாக கேட்டுட்டு வராங்க. அதுக்கு ப்ரூஃபே 2013 குரூப் 4 எக்ஸாமில் 2 கேள்வி, 2014 குரூப் 4 எக்ஸாமில் 3 கேள்வி, 2016 குரூப் 4 எக்ஸாமில் 1 கேள்வி, 2018 குரூப் 4 எக்ஸாமில் 5, அட்டேங்கப்பா, 2019 குரூப் 4 எக்ஸாமில் 4, 2022 குரூப் 4 எக்ஸாமில் 5, கடைசி 3 எக்ஸாமில் 5, 4ன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த டாபிக் எவ்வளோ முக்கியம் அப்படின்றத நீங்களே பார்த்துக்குங்க. இந்த கொஷின் எல்லாம் இந்த PDF எண்டில் கொடுத்துருக்கேன். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோ எண்டில் சொல்ல போகிறேன். அதனால் ஃபுல்லாகவே பாருங்கள். ஃபஸ்ட்டாக என்ன தலைப்பு கொடுத்துருப்பான்னா திருக்குற்றால குறவஞ்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா 11th new Tamil புக்கில் குற்றால குறவஞ்சினே கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் கலிங்கத்து பரணி, இது 8th new புக்கில் படைவேழம் அப்படின்ற சாப்டர்லையும், 9th new புக்கில் 9th old புக்கில் கலிங்கத்து பரணினே கொடுத்துருப்பாங்க. இப்போ 9th old புக்கில் இருக்கும்போது இதில் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தான். பட் இது வந்து இப்போது 8th book வந்துருச்சு, எத்தனை கேள்வி கேட்பான்னு தெரியல. அதுக்கப்புறம் முத்தல் ஆயிரம், இது 9th new and old புக்கில் இருக்குங்க. ஜஸ்ட் நூல்வேலி ஒரு பக்கம்தான் இருக்குது, சரிங்களா? 2014 குரூப் 4 எக்ஸாமில் இதில் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தமிழ் விடு தூது, இது வந்து பார்த்தீங்கன்னா 9th new புக்லேயும் 10th old புக்லேயும் இருக்குது. 2022 குரூப் 4 எக்ஸாமில் கூட நூல்வேலி பகுதியிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நந்தி கலப்பகம் புது புக்கில் எங்கேயுமே கிடையாது. ஆனால் 10th old புக்கில் இருக்குது. அடிக்கடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 2022 குரூப் 4ல கூட ஒரு கேள்வி இந்த தலைப்புல இருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கூடற் பள்ளு, இது வந்து பார்த்தீங்கன்னா 11th new புக்கில் திருமலை முருகன் பல்லு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 7th old புக்கில் முக்கூடற் பல்லுன்னே கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்துக்குமே நான் நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். காவடிச்சிந்து ரொம்ப ஈஸி, சின்ன தலைப்பு தான். 11th new தமிழ் புக்கில் இருக்குது. 2019 குரூப் 4 எக்ஸாமில் இதில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். இதே கேள்வி 2022 குரூப் 4லையும் 2023 குரூப் 3A எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழில் இருந்து ஒரு கேள்வி உறுதினே சொல்லிட முடியும். இது 10th புக்லேயும் 8th new புக்லேயும் கொடுத்துருக்காங்க. 10th புக்கில் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்னே இருக்கும். 8th புக்கில் வந்து கல்வி அழகே அழகு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் குமரகுருபரர் பற்றி கொடுத்துருப்பாங்க. இதே நீங்கள் பழைய புக்கு எடுத்துக்கிட்டா 8th old புக்கில் இருக்குங்க. அதுக்கப்புறம் ராஜராஜன் சோழன் உலா, இது 10th new புக்கில் மெய்கீர்த்தி அப்படின்ற சாப்டரில் இருக்குது. இந்த மெய்கீர்த்தியில் வந்து பார்த்தீங்கன்னா நூல்வேலி பகுதியில் இருந்து 2022 குரூப் 4 எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி 12ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்தில் இந்த ராஜராஜன் சோழன் உலாவே கொடுத்துருக்காங்க. இதில் பழைய புக்கில் 2018 குரூப் 4 எக்ஸாம்லேயும் ஒரு கேள்வி கேட்டிருந்தான். ஸோ ஓவராலாக நான் எந்த புக்கில் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இதில் ரொம்ப முக்கியம் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். அப்படியே நான் வந்துட்டா அங்கே பாருங்கள். ஸோ நோட்ஸ் ரெடி ஆகிடுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நோட்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இப்போ முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழில் குமரகுருபர் எழுதியிருப்பார். அவரை பற்றி அழகாக டீட்டெயில் கொடுத்துருக்கோம். இதில் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் எந்த எக்ஸாமில் இப்போ பாருங்கள், 2014 குரூப் 4ல் கேட்டிருக்கான், 2018 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கொடுத்துருக்கோம். கூடவே இங்கே பாருங்கள், 2013, 2019, 2022 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்கான். அதனால தான் சொன்னேன் இந்த குமரகுருபர் பற்றி ரெகுலராக ஒரு கேள்வி கேட்குறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஸோ அவரை பற்றி ஒரு 2 பக்கத்துக்கு கொடுத்தாச்சு. மூணாவது பக்கத்துலேயே காவடி சிந்துன்னு வந்துடும். இந்த காவடி சிந்துல 2019 குரூப் 4ல் கேட்டிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது இருக்குது. அதுக்கப்புறம் கலிங்கத்து பரணி, கலிங்கத்து பரணியில் 2019 குரூப் 4 எக்ஸாமில் 2 கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்தது இங்கே பாருங்க, இது அதாவது புது புக்கில் இருந்து 2019 குரூப் 4ல் ஒரு கேள்வி, பழைய புக்கில் 2016 குரூப் 4 அண்ட் VAOவில் ஒவ்வொரு கேள்வி கேட்டிருக்கான். அப்படியே வந்தீங்கன்னா 2018 குரூப் 4 எக்ஸாம்லேயும் கலிங்கத்து பரணியில் கேட்டிருக்காங்க. இந்த கலிங்கத்து பரணி வந்து அடிக்கடி கொஷின் கேட்குற பகுதி தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி 9th புக்கில் ஒரு சாப்டராக இருந்துச்சு. சரிங்களா?
அதுக்கப்புறம் தமிழ் விடு தூது. தமிழ் விடு தூதுல 2022 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருப்பான் வாயில் இலக்கியம்னா என்னன்னு. சரிங்களா? அதை கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் முத்தல்லாயிரம், அதுக்கப்புறம் நந்தி கலப்பகம். ஸோ நந்தி கலப்பகத்தில் கேட்கப்பட்ட கேள்விகள் அழகாக பாருங்கள், படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு 9 பக்கம் தாங்க. சரிங்களா? ஸோ முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், மொத்தம் 10 பக்கம்னா ஃபஸ்ட்டு பேஜில் வந்து வேர் டு ஸ்டடி தான் இருக்குது. அதனால 9 பக்கம் நோட்ஸுன்னு சொன்னேன். சரிங்களா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா 2013 இருந்து 2022 குரூப் 4 வரைக்கும் எப்படி கேட்டிருக்கான்ற ஓல்டு கொஷின் பேப்பர் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கொடுத்த நோட்ஸ் போதுமா அப்படின்னு ஒரு டவுட் உங்களுக்கு ஏற்படும். கரெக்டுங்களா? அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த ஓல்டு கொஷின் பேப்பர் உதவுதுங்க. எப்படின்னா இங்கே பாருங்களேன், 2022 குரூப் 4 எக்ஸாம்பிள் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். கலப்பகம் இச்சொல்ல பிரித்து எழுதுக. ஸோ இது நந்தி கலப்பகத்தில் நூல்வெளி பகுதியில் வருது, நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பில். அதுக்கு அடுத்ததா ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் எத்தனை அப்படின்னு 2022 குரூப் 4ல கேட்டிருக்கான். 7. இது வந்து பழைய புக்லேயும் புது புக்லேயும் குமரகுருபர் பற்றி நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பில் இருக்குது, நூல்வெளியில் இருக்குது. சொல்றது புரியுதா? எளிமையான கேள்வி. அதுக்கப்புறம் 2022 குரூப் 4லயே வாயில் இலக்கியம் என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கான். ஸோ அது வந்து தமிழ் தூது. சரிங்களா? அந்த தூதுன்னு இருக்கும், நூல் வெளியே இருக்கு. பாருங்க, இந்த 3 கேள்வி, இன்னும் ஒரு கேள்வி மெய்கீர்த்தியில கொடுக்கல, அதையும் சேர்த்த 4 கேள்வி டைரக்டா நூல்வேலி பகுதியிலையும் நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்பு பகுதியிலையும் தான் கேட்டிருக்கான். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா புக் பேக்ல இருந்து கேட்டிருக்காங்க. சொல்றது புரியுதுங்களா? அப்படியே 2019 வருவோம். 2019 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். கலிங்கத்து பரணி நூலில் அமைந்துள்ள தாழிசைகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்கான். 599. காவடி சிந்தும் தந்தை என்ற போற்றப்படுவர் யாருன்னு 2019 குரூப் 4ல கேட்டிருக்கான். சென்னங்குளம் அண்ணாமலையார். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செங்கீரை பருவம் பிள்ளை தமிழ்ல எத்தனாவது பருவமா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கான். 2வது பருவம். இது 2019 குரூப் 4ல கேட்டிருக்கான். கிட்டத்தட்ட இதுல வந்து பார்த்தீங்கன்னா 3 கேள்விகள் அப்படியே நூல்வேலி பகுதியிலையும் ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்பு பகுதியிலையும் தான் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? புரியுது. அதுக்கப்புறம் 2018 குரூப் 4 எடுத்துக்கிட்டா அஷ்டபந்தம் கீழ்கண்ட நூலில் எத்தனை குறிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 8 சிற்றிலக்கியங்கள். இதுவும் பாருங்க புக் பேக் பகுதி தான். பேரறிஞர் அண்ணாவுக்கு விருப்பமான இலக்கியம் எதுன்னு 2018 குரூப் 4ல கேட்டிருக்கான். கலிங்கத்து பரணி. இதுவும் புக் பேக் தானே. அதுக்கு அடுத்ததா இங்க பாருங்க, இதே 2018 குரூப் 4ல இன்னொரு கேள்வி கேட்டிருக்கான். தமிழ் வடமொழி அல்லாத மற்ற மொழிகளிலும் குமரகுருபர் புலமை மிக்கவராக திகழ்ந்தார், அம்மொழி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இந்துஸ்தானியம். இதுவும் குமரகுருபர் புக் பேக் தான். அதுக்கு அடுத்தது திருப்பாந்தாந்திலும் காசியிலும் தம் பெயரில் மடம் நிறுவி உள்ளவர் யாருன்னு 2018 குரூப் 4ல கேட்டிருக்கான் குமரகுருபர். எத்தனை கேள்வி, கிட்டத்தட்ட 2018 கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே புக் பேக்கில் தான் இருக்கு, 5 கேள்வியும். அதே மாதிரி இங்க பாருங்க, கலப்பகம் பாடுவதில் புகழ்பெற்று மிக்கவர் யாரு, அதுக்கப்புறம் முத்தல்லாயிரம் இவர்களை பற்றி புகழ்ந்து பாடுகிறதுன்னு 2014 குரூப் 4ல கேட்டிருக்கான். 2014 குரூப் 4 எடுத்தா குமரகுருபர் எழுதாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கான். ஸோ மோஸ்ட்லி 99% அவங்க பாடலை விட அதுக்கு புக், அந்த பாடலை விட்டுட்டு புக் பேக்கில் இருக்கிற நூல்வேலி, நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்புன்னு புது புக்கு பழைய புக்கில் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் கேட்குறான். கடந்த 10 வருஷம் கேள்வி அப்படி தான் கேட்டிருக்காங்க. அப்போ வரக்கூடிய குரூப் 4லையும் இப்படி தான் கேட்பான். அதனால இந்த 9 பக்கம் நீங்கள் படித்தாவே போதும், 3ல இருந்து 4 கேள்வி சாலிடாக வாங்கிட முடியும். சொல்றது தெளிவாக புரியுதுங்களா? குழப்பமே இல்லாமல் படிச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக டெஸ்ட்டாகவும் வச்சிட்ருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் டெஸ்ட் லிங்க்லாம் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் எங்கிட்ட Telegram ஆப்லாம் இல்லை சார், ஒன்லி WhatsApp மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. நான் பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக, சரிங்களா? ஸோ இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதோ இருக்கு பாருங்க, நம்ம டெய்லியுமே ஒரு நோட்ஸ் கொடுத்து அதில் இருக்கிற டாபிக் வைஸாக டெஸ்ட் வச்சுட்ருக்கோம். இந்த டெஸ்டெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா இந்த வெப்சைட் லிங்கை ஓப்பன் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். இல்லை சார் எனக்கு அதெல்லாம் தெரியலன்னா நீங்கள் குரூப்பில் ஜாயின் ஆகிட்டாவே போதும், நானே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக அனுப்பிச்சிடுவேன். சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன் வரும்போது Telegram குரூப்புக்கு லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வாங்க. சிலருக்கு வந்து காட்டாது, நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணாலும் ஒரு 2 லைன் காமிச்சிட்டு காட்டாது. அப்படியே அந்த கார்னரில் பார்த்தா 2 லைனு கீழே மோர் அப்படின்னு இருக்கும் சில மொபைலில்.
அதை கிளிக் பண்ணால் டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்ட எல்லாமே காட்டும். அதில் PDF அப்படின்னு எழுதி வச்சுருக்கோம். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காது. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இதே மாதிரி அதிகமான தலைப்புகள் ரொம்ப எளிமையாக படித்து முடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான நோட்ஸில் சந்திக்கலாம். உங்களுடைய மேலான கருத்துக்கள் கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற மோட்டிவேஷனில் தான் நாங்கள் வேக வேகமாக நோட்ஸை ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். 5 நோட்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் 50 நோட்ஸ் ரெடி பண்ணிட்டா போதும், சரிங்களா? ஸோ நாங்கள் 20ஆம் தேதிக்குள்ளே முடிச்சிருவோம். எங்களுடைய தேரி என்னென்னா 30 நோட்ஸ் கையில் கொடுக்கணும். அந்த 30 நோட்ஸ் நீங்கள் படித்தாவே போதும், 100க்கு 100 வாங்கிடலாம். சரி, அந்த 30 நோட்ஸும் ஒரே முட்டாவாக கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டால், உதாரணத்துக்கு இப்போ இந்த ஒரு நோட்ஸே 10 பக்கம், சராசரியாக 30 நோட்ஸ்னால் 300 பக்கம். 300 பக்கம் நான் கொடுத்தா கண்டிப்பாக நீங்கள் படிக்க மாட்டீங்க. இதான் ரியாலிட்டி. கொடுத்துட்டா நீங்கள் வாங்கி வச்சுப்பீங்க, ஷேர் பண்ணுவீங்க, பட் நீங்கள் அதை படிக்கவே மாட்டீங்க. 300 பக்கம் படிக்கணுமே அப்படின்னு தோணும். ஆனால் இதே நான் டெய்லியும் 10 பக்கம் படிப்பா அப்படின்னா ஈஸியாக படித்து முடிச்சிடுவீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாளில் முடிஞ்ச அளவுக்கு 10 to 15 பக்கம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறம் நீங்கள் 300 பக்கம் படித்த மாதிரியே தெரியாது. ஆனால் நம்ம படிச்சுட்டு முடிச்சுட்டு இருப்போம். ஈஸியாக ஃபுல் மார்க் தமிழில் வாங்கிடியும் முடியும். புரியுதுங்களா? ஸோ அதனால தான் நாங்கள் டெய்லி இதே மாதிரி கொடுத்துட்டு வரோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.